Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிளீனிங் டிப்ஸ். நான் உங்களுக்கு ஆறு கிளீனிங் டிப்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற செவரில், அதுவும் முக்கியமாக சொல்லப்போனால் ஸ்விட்ச் பாக்ஸு கீழே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்கும். வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருளை பயன்படுத்தி ஒரு கால் மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்த எப்படி புதுசு போல மாற்ற போறேன்றது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்பை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா இந்த இடத்த க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கேன். இந்த ஒரு இடத்த மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எப்பவுமே ரெகுலராக வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு ஒரு ரூம்லேயும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விட்ச் பாக்ஸு கீழே மட்டும்தாங்க அழுக்கு இருக்கும். வேற எந்த இடத்துலையும் வந்து நிறைய பேர் வீட்டில் அழுக்காகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு இது ஆறுற வரைக்கும் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஆறிடும். இது ஆறுறதுக்குள்ளே இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்குன்றதை காட்டுறேன். ஒரு கிண்ணத்துல ரெண்டு டீஸ்பூன் போல் வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டாவது பொருளாக ஒரு அரை டீஸ்பூன் போல் ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவுக்கு அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து செவரில் அப்ளை பண்ணும்போது கீழே வந்து ரொம்ப ஒழுகிடும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய மிக்ஸ் பண்ணிட்டு வேஸ்ட் ஆகாமல் நீங்கள் வேணுன்ற அளவுக்கு அப்பப்போ வந்து உடனே மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து மிக்ஸ் பண்ணிட்டு உடனே அப்ளை பண்ணிடலாம். இது வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. இதை நான் வந்து ஒரு பெயிண்ட் ப்ரஷ்ல வச்சு தான் வந்து நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். உங்ககிட்ட பெயிண்ட் ப்ரஷ் இல்லைன்னா வந்து டூத் ப்ரஷ்ல, இல்லைன்னா வந்து காட்டன் கிளாத்ல கூட நீங்கள் மடித்த மாதிரி லேசாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே வந்து ட்ரையாக இருக்கு பாருங்க. தொட்டு பார்த்தா கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ ட்ரை ஆன இந்த இடத்த நம்ம தொடச்சா வந்து துடைக்க முடியாது. அதனால ஒரு வேஸ்ட் கிளாத்ல கொஞ்சமா ஈரம் பண்ணிட்டு இந்த காஞ்ச இடத்துல இதை மாதிரி வந்து தொட்டு எடுத்துக்கோங்க. அப்போ இந்த காஞ்சதுல வந்து மறுபடியும் வந்து ஈரமாயிடுச்சுன்னா நம்ம துடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம நல்லா காய வச்சுட்டு துடைக்கும் போது தாங்க இந்த செவுத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து ரொம்ப கிளீனா வரும். இப்போ வந்து அந்த இடத்த ஈரம் பண்ணிட்டு இப்போ நம்ம துடைக்கும் போது பாருங்க ரொம்பவே ஈஸியா வந்துடுது. துணியை வந்து நல்லாவே ஈரம் பண்ணிக்கோங்க. அந்த ஈரம் தான் வந்து அந்த மாவை வந்து நல்லா க்ளீனாக எடுத்துட்டு வரும். தண்ணி ஒழுகுற மாதிரி பார்த்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த துணி வந்து சாயம் ஒட்டாத துணியை முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். பாருங்க எவ்வளோ க்ளீனாக வந்து அழுக்கை எடுத்துட்டு வந்துருச்சுன்னு. நான் இந்த மாதிரி தாங்க வீட்டில் இருக்க செவரெல்லாம் க்ளீன் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாவது இது வரைக்கும் ரெண்டாவது பெயிண்ட் பண்ணதே இல்லை. எப்போ அழுக்கானாலும் உடனே இதே மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். உங்களில் சில பேருக்கு இந்த டிப் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை நிச்சயமாக ட்ரை பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா நீட்டா வந்து கிளீன் ஆயிடுச்சுன்னு. இதுக்கு முன்னாடி இருந்த பிக்சரை வந்து நீங்க பாருங்க எந்த அளவுக்கு அழுக்கு இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு. இப்ப இது ஈரமா இருக்கு. இது ஒரு ரெண்டு மூணு தடவை தொடச்சிட்டீங்கன்னா நல்லா கிளீன் ஆயிடும். இப்ப இது நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு புதுசு போல இந்த செவரு இருக்குன்றதை நீங்க பார்க்கலாம்.
எவ்வளவு அழுக்கா இருந்த இடம் இப்ப எப்படி மாறி இருக்குன்றதை நீங்களே பாருங்க. பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்குமோ அதே லுக் வந்து உங்களுக்கு கண்டிப்பா தரும். இந்த டிப் வந்து உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்த டிப் என்னன்றதை பார்க்கலாம். பூரி சுட்ட பிறகு அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கீழே வந்து நல்லா ப்ரௌனா மாறிடும். எதனால இப்படி மாறுதுன்னா, நம்ம மாவு வந்து தொட்டு வந்து பூரி மாவை திரட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாவெல்லாம் வந்து எண்ணெயில இப்படிதான் இறங்கும். மறுபடியும் இந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணணுன்றதுக்காக நம்ம வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். அப்படி ஃபில்டர் பண்ணும்போது கூட அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே எண்ணெயில வந்து மிக்ஸ் ஆகும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ஃபில்டர்ல ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பரை இப்படி வச்சிருங்க. எண்ணெய் நல்லா ஆறணும். ஆறுன பிறகு தாங்க ஃபில்டர் பண்ணணும். ஏன்னா எண்ணெய் சூடா இருந்ததுன்னா அந்த மாவு வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா எண்ணெயிலே வந்து ஃபுல்லாவே மிக்ஸ் ஆயிருக்கும். ஆறுன பிறகு இது மாதிரி ஃபில்டர் பண்ணோம்னா அடியில கொஞ்சம் அப்படியே தங்கிடும். நான் எப்பவுமே பொரிக்கிறது எல்லாமே வந்து இரும்பு கடாயில தான் செய்வேன். இரும்பு கடாயில செஞ்சுன்னா அடியில வந்து இந்த மாவு வந்து தங்குறது வந்து உங்களுக்கு அந்த கலர் கடாயில தெரியாதுன்றதுக்காக அலுமினிய கடாயில செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்க, அந்த டிஷ்யூலயே எந்த அளவுக்கு அந்த மாவு வந்து தங்கியிருக்குன்றது தெரியும் உங்களுக்கு. டிஷ்யூ பேப்பர் கிழிஞ்சிருமோன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். டிஷ்யூ பேப்பர் வந்து ஈரம் பட்டா மட்டும்தான் கிழியும், எண்ணெயில வந்து கிழியவே கிழியாது. இப்ப நம்ம வந்து நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு அந்த மாவு வந்து இந்த டிஷ்யூ பேப்பர்ல தங்கியிருக்குன்னு. நீங்க நார்மலா ஃபில்டர் பண்ணீங்கன்னா அந்த எண்ணெயிலேயே தான் மிக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த எண்ணெயிலேயே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வரும். இப்போ வந்து மறுபடியும் எப்பவும் போல இந்த எண்ணெயை நீங்க மற்ற சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்குன்னு. அந்த கடாயில வந்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சேர்த்தனோ அதே மாதிரி நல்லா கிளீனா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த கடாய் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பாருங்க, அடியில தங்கினது இது. இதை அப்படியே வந்து நீங்க வாஷ் பண்ண போடாம இதை வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த ஸ்க்ரப்ல வந்து எண்ணெய் பிசுக்கு ஆகாம இருக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற பாத்திரத்திலயோ இல்ல சிங்க்லயோ வந்து எண்ணெய் பிசுக்கு ஆகாம இருக்கும். இதை வந்து நீங்க ஒரு வேஸ்ட் கிளாத்தோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சோ தொடச்சிட்டு எப்பவுமே நீங்க வந்து இந்த மாதிரி பொரிக்கிற இந்த கடாயெல்லாம் வந்து நீங்க பாத்திரம் தேய்க்கிறதுக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு துலக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். பாருங்க, அவ்வளவுதான். இதுல கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே அந்த பாத்திரத்துல இருக்காது. இப்போ அடுத்த டிப் என்னன்றதை பார்த்துடலாம். ஒயிட் ஷர்ட்ல இங்கு பட்டாலோ இல்ல பென் மார்க் இருந்தாலோ அதை வாஷ் பண்ணணும்னு நினைச்சாலே பயமா இருக்கும். இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாங்க. இப்போ இந்த ஷர்ட்ல பெண்ணை வச்சு இந்த மாதிரி கிறுக்கி வச்சிருக்கேன். இப்போ இதை எப்படி நான் வாஷ் பண்றேன்றதை பாருங்க. இதை வந்து நார்மலா நம்ம சோப்பு போட்டாலாம் அந்த அளவுக்கு போகாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேணா போகும். ஆனா இதை ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே வந்து சூப்பரா வந்து உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். உங்க வீட்டில் ஹேண்ட் வாஷ் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியா வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். இதுல கொஞ்சமா வந்து சேர்த்துட்டேன். இதை ஒரு டூத் பிரஷ்ஷை வச்சு இதை மாதிரி க்ளீன் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ இதை அப்ளை பண்ணிட்டு இந்த ப்ரெஷ்ஷை வந்து கொஞ்சமாக நான் வந்து ஈரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஷர்ட்டோட பேக் சைடில் வந்து கை இதை மாதிரி கிரிப்பு கொடுத்து நீங்கள் புஷ் பண்ணி பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு ரெண்டே நிமிஷத்தில் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த டிஷர்ட்ல பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரீஃபில் பென் வந்து லீக் ஆயிட்டு அந்த இங்கு மார்க்கோட கொண்டு வந்தாரு. ரொம்பவே பயந்துட்டாரு, இந்த டிஷர்ட் வந்து வீணாயிடும், இதை க்ளீன் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் வந்து இதுல கொஞ்சமா ஹேண்ட் வாஷ் போட்டு ஒரு ரெண்டே நிமிஷத்துல க்ளீன் பண்ணி காமிச்சிட்டேன். அந்த மார்க் இருந்த இடமே இல்லாம போயிடுச்சு. பாருங்க எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இப்ப நான் வந்து லேசா தண்ணியில அலசி கொண்டு வந்திருக்கேன். அந்த மார்க் இருக்கிற இடம் கொஞ்சம் கூட இல்லை பாருங்க.
அதை கிளீன் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும்னு அப்ப எனக்கு தோணல. அதனால தான் மறுபடியும் அதே டிஷர்ட்ல உங்களுக்கு பென் மார்க் போட்டு உங்களுக்கு கிளீன் பண்ணி காமிச்சேன். இந்த டிப் வந்து உங்களுக்கு நிச்சயமாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏலக்காய் பொடியை மிக்சி ஜார்ல அரைச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலும் அந்த ஏலக்காய் ஸ்மெல் வந்து கண்டிப்பா அந்த ஜார்ல இருக்கும். அடுத்து என்ன அரைச்சாலும் வந்து அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அதுல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏலக்காய் மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் இருக்க எந்த பொருள் நீங்க வச்சு அரைச்சாலும் இனி பிரச்சனையே இல்லைங்க. நான் சொல்ற இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு தடவை நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதுல கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு போல சேர்த்திருக்கேன். இதுல நியூஸ் பேப்பரை வந்து கொஞ்சமா எடுத்துட்டு அதை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைக்கிறதுனால இந்த ஜார்ல இருக்க ஸ்மெல் பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பர்லயே வந்து நம்மளுக்கு அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எடுத்துட்டு வந்துரும். இதை தூக்கி போட்டுட்டு ஒரே ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஜார்ல வந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. இனி நீங்க ஏதாவது ஸ்ட்ராங் ஃபிளேவர்ல எது ஜார்ல அரைச்சாலும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னன்றதை பார்க்கலாம். சாப்பிங் போர்டை வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் சொல்ற மாதிரி டீப் கிளீன் பண்ணுங்க. இந்த சாப்பிங் போர்டு பாத்தீங்கன்னா நான் மீன், கறி இதெல்லாம் கட் பண்றதுக்காக யூஸ் பண்ணுவேன். காய்கறி கட் பண்றதுக்கு தனியா வந்து ஒரு போர்டு இருக்கு. நீங்க வீடியோல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது வந்து ஷைனிங்கா இருக்கிறதுனால இப்ப நான் சொல்ற டிப் வந்து இந்த போர்டுக்கு வந்து யூஸ் ஆகாது. இப்போ நம்ம இந்த சாப்பிங் போர்டில் எப்படி வந்து அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணணுன்றதை பார்க்கலாம். இது நான்வெஜ்ஜுக்குலாம் யூஸ் பண்றதுனால நீங்க என்னதான் வாஷ் பண்ணாலும் அதுல கண்டிப்பா வந்து சில நேரத்துல பேட் ஸ்மெல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சமா எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதோட ஜூஸை வந்து ஃபுல்லா வந்து இதுல அப்ளை பண்ணிடலாம். நல்லா அழுத்தமாவே அப்ளை பண்ணுங்க. இப்போ இதுல ஒரு கால் டீஸ்பூன் போல ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடாவை சேர்த்துட்டு மறுபடியும் வந்து அந்த எலுமிச்சம் பழத்தை வச்சே வந்து ஃபுல்லாவே அப்ளை பண்ணிடுறேன். இந்த மாதிரி பண்றதுனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த போர்டில் வந்து ஸ்மெல்லே வராது. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஆற விட்டா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ட்ரை ஆயிடும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரியே செஞ்சுக்கோங்க. நான் காய்கறி கட் பண்றதுக்கு காமிச்ச மாதிரி ரொம்ப ஷைனிங்கான போர்டு இருந்தா இதை நீங்க வந்து செய்ய முடியாது. இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். வெயில காய வைக்க முடிஞ்சதுன்னா ஒரு பத்து நிமிஷம் வெயில காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா சூப்பரா கிளீனா வந்து ரெடி ஆயிடும். இப்போ வந்து லாஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துல இருக்க ஸ்டிக்கரை வந்து ரொம்ப ஈஸியாவே எப்படி ரிமூவ் பண்றதுன்னு தான் சொல்ல போறேன். நம்ம நார்மலா வந்து இதை ஹீட் பண்ணிட்டு எடுப்போம் இல்லைங்களா, அதுக்கு அவசியம் இல்லைங்க. இதுல கொஞ்சமா வந்து எண்ணெயை தடவிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அந்த எண்ணெயில அந்த ஸ்டிக்கர் நல்லாவே ஊறிட்டு ரொம்ப ஈஸியாவே ரிமூவ் பண்ண வந்துடும். பாருங்க எவ்வளோ ஈஸியா வந்துருச்சுன்னு. இப்போ அதே மாதிரி இந்த ஸ்டிக்கரும் எடுக்கலாம். ஆனா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ரிமூவ் பண்ண வரலன்னா மறுபடியும் கொஞ்சமா எண்ணெய் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல விட்டுருங்க. இது நிச்சயமாவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து தட்டை வந்து ஹீட் பண்ணிட்டு அதை வந்து எடுக்கணுன்ற அவசியமே இனி இருக்காது. ரொம்ப ஈஸியாவே இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். வீடியோல காமிச்ச டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.